Oscar TV viewers எல்லாருக்கும் பிரின்சியோட அன்பு வணக்கம். ஸோ எத்தனை பேர் கடலை பார்த்துருப்பீங்க? லூசுத்தனமாக கேள்வி கேட்காத பிரின்சி கடலை பார்க்காதவங்க யாராவது இருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்குறது வந்து எனக்கு கேட்குது. இப்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ எத்தனை பேர் வந்து mahabalipuram போயிருக்கீங்க? நான் போனதில்லை. ஸோ நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிறது mahabalipuram த்தை பற்றி இல்லை, mahabalipuram த்தில் இருக்கிற கடலை பற்றி. கடலை பற்றி என்ன பேச போகிறோம், அதில் என்ன அதிசயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமலும் இருந்திருக்கலாம். ஸோ தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு பேச போகிறது mahabalipuram கடலுக்கு அடியில் ஒளிஞ்சிட்டு இருக்க ரகசியத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி mahabalipuram கடலுக்கு அடியில் ஒளிஞ்சிட்டு இருக்க ரகசியத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, பட் இருந்தாலுமே நம்ம இனி விரிவாக சொல்லணும்ல. ஸோ அதனால் இந்த இன்ட்ரடக்ஷனோட விரிவாக நான் சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடுறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, mahabalipuram கடலுக்கு அடியில் ஒன்றில் ரெண்டில் மூணில் மொத்தம் ஆறு ரகசியம் இருக்குது. அந்த ஆறு ரகசியத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆறு ரகசியமும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது ஆறு ரகசியமும் ஆறு பில்டிங்காக இருக்குது, அதாவது ஆறு கோவில்கள். என்ன பிரின்சி சொல்கிற அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் ஆறு கோவில்கள் கடலுக்கு அடியில் மூழ்கி இருக்குது. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இதுக்கு வந்து உண்மையாகவே ஆதாரம் இருக்கா அப்படின்லாம் சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் ஆராய்ச்சி பண்ணி டாக்குமெண்ட்ரியாக சப்மிட் பண்ண ஆதாரம் கூடி இருக்குது. அதாவது சுமார் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு டு ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் வச்சுக்கோங்களேன். mahabalipuram த்தில் வந்து கடலில் மீன் பிடிக்க போகிற மீனவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, போய் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து வலை வீசுகிறாங்க. அந்த வலை வீசுகிற டைமில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும், ஒரு சர்க்கம்ஃபரன்ஸ்ன்னு சொல்லி வச்சுக்கலாமா, ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் என்ன ஆகுது அப்படின்னா, வலை வீசும்போது வலையெல்லாம் போய் போய் சிக்கிக்குது. ஸோ இது வந்து எப்படி கடலுக்கு அடியிலனா ஆழ்கடலில் வந்து வலை வீசி எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல சிக்குச்சுன்னா it's okay, no problem. ஆனால் வந்து வலை வீசும்போதே பாதியில் போய் எங்கேயா மாட்டிக்குது அப்படின்போது அவங்களுக்கே ரொம்பவே வந்து ஆச்சரியமா இருக்கு. என்ன இருக்கு கடல்ல, மேல் கடல்ல என்ன அப்படி இருக்கு, என்ன அப்படி வந்து வலை மாட்டிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. ஒரு சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அலைகளே இல்லாம ரொம்பவே அமைதியா இருக்கிற டைம்லலாம் வந்து தெளிந்த கடல் அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நேரடியாக பார்க்கும்போதே ஏதோ ஒரு சில விஷயங்களா கண்ணுக்கு தட்டுப்படுது. ஆஹ் கடல்ல வந்து ஆழ்கடல்ல ஏதாவது தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா ஓகே, மேலாப்புல என்ன தட்டுப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க, அதாவது மீனவர்கள். அப்புறம் இவங்கெல்லாம் வந்து என்னன்னு சொல்லி வந்து பார்த்தாங்கன்னா, கடலுக்கு அடியில் ஏதோ பில்டிங் இருக்குது, ஏதோ கட்டுமானம் இருக்குது, அது வந்து உள்ளே போய் மூழ்கி இருக்குது அப்படின்னா சொல்லிட்டு வந்து ஒரு செவிவழி செய்தியாக வந்து இது எல்லா இடத்துலையுமே பரவுது. கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி எட்டுலேருந்து வச்சுக்கோங்களேன், தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது அந்த மாதிரி வந்து ரெண்டாயிரம் அந்த காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவுது, நியூஸ் பேப்பர்லலாம் வருது. இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் இது வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. இப்படி ஃபேமஸ் ஆகிற டைமில் வந்து டூ தௌசண்ட் டூவில், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு என்ஐஓடி, அதாவது National Institute of Ocean Technography, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடலுக்கு அடியில் ஆய்வு நடத்தலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? கடலுக்கு அடியில் மூழ்கி சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஹியூமன் ஸ்லைஸ்டு ஸ்டோன்ஸ், அதாவது மனிதர்களால் கைகளால் செதுக்கப்பட்ட, மனிதர்களின் கைகளால் செதுக்கப்பட்ட கற்கள். அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? ஓவலில் இருக்கலாம், சர்க்கிளில் இருக்கலாம், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி வந்து மனிதர்களால் செதுக்கப்பட்ட கற்களும் நிறைய வந்து தூண்களும், ஓகேங்களா? தூண்கள்லாம் வந்து நமக்கு நல்லாவே தெரியும், அது வந்து நம்ம செதுக்குனாலோ இல்லை வந்து வடிவமைச்சாலோ தான் வந்து தூண்கள் வந்து இருக்கும் அப்படின்றனால தூண்களும் வந்து கிடைக்கிது. அதே மாதிரி ஐநூறுலேருந்து எழுநூறு மீட்டர் நீளமுடைய செவுறுகள், கட்டுமான செவுறுகள் வந்து கண்டெடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே கண்டெடுத்துப்பட்டு அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா உள்ள இவ்வளோ பில்டிங்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம mahabalipuram கோயிலை பற்றி நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும்ல. ஸோ அது வந்து ஒரு ஸ்பெஷலான கோவில்னு சொல்லலாம். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் கீழேருந்து கட்டிட்டு போனாங்கன்னா அந்த கோயில் மட்டும் தான் மேலேருந்து செதுக்கிட்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே பாறையில் வந்து நூற்றுக்கணக்கான சிற்ப வடிவங்கள் வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து அப்படி ஒரு ஸ்பெஷலான கோவில், அந்த கோவில் மாதிரியே உள்ளே வந்து கட்டுமான பணிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சர்ச் பண்ணதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்களா. ஸோ இதை பற்றி யாராவது ஏதாவது வந்து டாக்குமெண்ட்ரி எழுதியிருக்காங்களா, இல்லை ஏதாவது ஒன்று கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரிசர்ச் பண்ணவங்களுக்கு ஒரே ஷாக். சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு, அதாவது செவன்டீன் நைன்டி எயிட்டில் பிரிட்டிஷை சேர்ந்த பிரிட்டிஷ் ஆய்வாளர் ஜான் கோல்டிங்கோம் அவர் வந்து சென்னையில் வந்து இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து சென்னையிலிருந்து mahabalipuram வந்து mahabalipuram கடலுக்கடியில் இருக்கிற பில்டிங்ஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி அவர் ஒரு ஃபுல் டாக்குமெண்ட்ரியை எழுதி வச்சிருந்தாரு. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்தோன்னா நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக், என்னங்க ஆயிரத்தி எழுநூறுலேயே வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களா, இவ்வளோ நாளாக நமக்கு தெரியாமல் இருந்திருக்கே அப்படின்ட்டு ஒரே ஷாக்காக இருந்திருக்கு. இவர் வந்து சென்னையிலேருந்து mahabalipuram வரைக்கே பதினெட்டு நாட்கள் ஆயிருக்கு. mahabalipuram வந்து அங்கே தங்கி கடலுக்கு அடியில் இருக்கிற பில்டிங்ஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு டாக்குமெண்ட்ரியாக வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு. இந்த புக்கோட பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா descriptive and historical papers relative to the pagodas on the Coromandel coast. இவ்வளோ பெரிய புக்கு பேர் கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்காகவே ஒரு லைக் போட்டு போயிருங்க. இந்த புக்கு தான் ஃபாரினர்ஸ் அத்தனை பேரும் நம்மளோட mahabalipuram கோயிலை வந்து விசிட் பண்ணுறதுக்கு ஒரு மெயின் ரீசனாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளோட mahabalipuram கோயிலை பற்றி அத்தனை சீக்ரெட்ஸும், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கோயிலோட சிறப்புகள் அத்தனையுமே வந்து இந்த புக்கில் இடம் பெற்றிருக்குன்னு சொல்லலாம். இப்போவும் ஃபாரினர்ஸ் அத்தனை பேரும் நம்ம mahabalipuram வந்து விசிட் பண்ணுறவங்களுக்கு கைடாக இருக்கிற ஒரு புக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Mahabalipuram ஆர் செவன் பேகடோஸ் அப்படிங்கிற புக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது வருஷம் பி ஆர் டைசன் அப்படிங்கிற ஒருத்தரால் இயக்கப்பட்டது. இந்த புக்கில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டில் செவிவழி செய்தியாக இருந்த பல விஷயங்களை வந்து இவர் வந்து இந்த புக்கில் கதையாக இடம்பெற்றிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கோவில்கள் அத்தனையும் கடலுக்குள்ளே மூழ்கி போகிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான கற்சிலைகள், அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ அழகான வந்து கட்டிடங்களை பார்த்து ரொம்ப பொறாமைப்பட்ட இந்திரன் வந்து ஒரு பெரிய புயலை வர வச்சு கடலுக்கடியில் இந்த பில்டிங்ஸை வந்து மூழ்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவிவழி செய்தி வந்து நம்ம ஊரில் பரவிட்டு வந்திருக்கு. அதை கூட இந்த புக்கில் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, அது மட்டும் இல்லாமல் பல உண்மையான டாக்குமெண்ட்ரிஸ் வந்து நம்ம ஆளுங்க கையில் கிடைக்கிது. ஸோ டூ தௌசண்ட் டூவில் ரிசர்ச் பண்ணவங்களுக்கு இத்தனை டாக்குமெண்ட்ரிஸ் கிடைக்கிது. இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோரில் டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் சுனாமி வந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ சுனாமி வர டைமில் mahabalipuram கடல் சுமார் ஐநூறு மீட்டர் வந்து உள்வாங்கியிருக்கு. அப்படி உள்வாங்குற டைமில் அங்கே வந்த டூரிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு கல் பாலத்தை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியமாக நின்றுருக்காங்க. ஒரு சில வினாடிகளே வந்து கடல் மறுபடியும் மூழ்கி அப்புறம் சுனாமி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சோடனே இந்த மாதிரி கண்ணாலேயே வந்து நாங்கள் இந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல அகழாய்வுத்துறையும் நம்ம கடற்படையும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கடியில் ஒரு ஆராய்ச்சி நடத்துகிறாங்க. அந்த ஆராய்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கண்டெடுக்கப்படுது. அதில் அப்புறமா தான் தெரிஞ்சது இதில் வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஆறு பில்டிங் வந்து உள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு. இந்த ஆராய்ச்சியில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்லால் கட்டப்பட்டது, இன்னொரு பில்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து செங்கலால் கட்டப்பட்டது. இதெல்லாமே பார்த்து அவங்க ரொம்பவே குழம்பி போயிடுறாங்க. அப்புறமா தான் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க இந்த பில்டிங்ஸ் எல்லாமே ஒரு ஒரு டைம் பீரியடில் கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு டைம் பீரியடில் ஒவ்வொரு பில்டிங் கட்டுவாங்க, அந்த பில்டிங் எல்லாமே கடலுக்குள்ளே மூழ்கிரும். இது எப்படிடா அப்படின்ட்டு எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா பில்டிங்குமே வந்து கடல் கூட மூழ்கியிருக்கு. அப்படி மூழ்கி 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 மொத்தம் ஆறு கோவில்கள் கடலுக்கு அடியில் மூழ்கியிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க mahabalipuram கோயில் வந்து பல்லவரோட காலத்துல கட்டப்பட்டது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ இந்த செங்கலால் கட்டப்பட்ட கட்டிடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதா இருக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது கடைச்சங்க காலம், ஓகேங்களா, கடைச்சங்க காலத்துல வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொன்று கட்டுறாங்க, அது எல்லாமே வந்து கடலுக்குள்ள மூழ்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ரொம்பவே அதிசயமான ஒரு சம்பவம் இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க யாராவது mahabalipuram கோயிலுக்கு இனிமேல் போறீங்க அப்படின்னா போய் எல்லா இடத்துலையும் விசிட் பண்ணிட்டு அப்படியே அந்த ஆறு கோவில்கள் கடலுக்கடியில் மூழ்கி இருக்கிற அந்த கடலையும் போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வாங்க. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எனக்கும் வந்து இனி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே க்யூரியாசிட்டியாக இருக்குது. ஸோ நானும் போய் விசிட் பண்ணி பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் mahabalipuram கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until that, tata.